Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி கோல்கேட் பேஸ்ட்டு, பெப்சோடென்ட் பேஸ்ட்டு இதையெல்லாம் நம்ம வாங்கினோன்னா இந்த பேஸ்ட்டுகள்லாம் தீர்ந்து போச்சுன்னா இந்த டியூபுகளை தூக்கி போடாமல் இதை எப்படி நம்ம வீட்டில் வந்து யூஸ்ஃபுல்லாக மாற்றலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு நம்ம இந்த மாதிரி டியூபுகள்லாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேஸ்டெல்லாம் இருக்கும். அதையெல்லாம் வந்து நம்ம ஒரு பேஸில் கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டோன்னா நம்ம வந்து அது க்ளீனிங் பர்பஸ்க்கு அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நான் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு இந்த பேஸ்டெல்லாம் வந்து நான் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு இதை வந்து நான் கழுகி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கட் பண்ண டியூப்பில் நான் வந்து ரெண்டு பீஸ் எடுத்துருக்கிறேன். ஒரு பீஸ் வந்து கீழ்ப்பகுதி, இன்னொரு வந்து டியூப்பில் இருக்கிறது இன்னொரு பகுதி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்க, அழகான ஒரு ஆர்கனைசர் நமக்கு எந்த செலவும் இல்லாமல் கிடச்சிருச்சு. இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோன்னா நமக்கு ஒரு இது பேக்கெட்டில் போடுற மாதிரி கூட நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோன்னா, இதில் வந்து இந்த மாதிரி க்ரோஷா நீடெல்லாம் இருந்ததுன்னா அதையெல்லாம் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து மிஷின் நீடுது இதெல்லாம் இருந்தாலும் கூட நீங்கள் இதில் வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா நம்ம வேணுங்கும்போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த மாதிரி நம்ம போட்டு வைக்கிறனால எங்கேயும் மிஸ் ஆகாது. பாருங்கள், இடத்தையும் அடைக்காது. இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணாலும் செஞ்சு வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செகண்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கு ரெண்டு டியூபோட மேல் பார்ட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம்னு இதையும் வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெளியூர் தான் போகும்போது, குளிக்கிறதுக்கெல்லாம் போகும்போது நம்ம நம்மளுடைய ஜுவல்ஸ் எல்லாம் வந்து கழட்டி வைக்கிறதுக்கு நம்ம கம்மல், மோதிரம், செயின் இதெல்லாம் கூட இதில் கழட்டி எடுத்து நம்ம பேக்குள்ளே போட்டு வைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா பேக்குள்ளே வைக்கிறதுக்கு நமக்கு எந்த சிரமமும் இருக்காது. இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு பதில் நம்ம காயின்ஸ் கூட நம்ம இது கூட நம்ம போட்டு வச்சுக்கலாம். வேணுங்கும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கோயிலுக்கெல்லாம் போகும்போது நம்மளுக்கு சில்லறை காசுலாம் தேவைப்படும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி போட்டு எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா பேக்குள்ளே சில்லறை காசு இதிலிருந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
தேர்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேர்ட் ஐடியாவுக்கு நான் ரெண்டு டியூபோட கீழ் பார்ட்டு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், அதையும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுற மாதிரி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஸ்கூல் குழந்தைகளுக்கெல்லாம் லஞ்ச் பேக் கொடுத்து விடும்போது நம்ம அதில் வந்து ஸ்பூனு ஃபோர்க்கு இந்த மாதிரி இருந்தால் அதை நம்ம வச்சு கொடுப்போம். அதை வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம ஒரு கவர் கூட போட்டு நம்ம கொடுத்து அனுப்பிச்சிட்டோன்னா இது வந்து எங்கேயுமே மிஸ் ஆகாது. அவங்க வந்து எந்த ஒரு இதில் வந்து நம்ம அப்படியே வைக்கும்போது கிருமிகள்லாம் அதில் வந்து தூசி அதெல்லாம் படியறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து கவர் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டிங்கன்னா பார்க்குறக்கும் நீட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் அவங்க வந்து எடுத்து யூஸ் பண்ணுறது கூட ரொம்ப வசதியாக இருக்கும். பாருங்கள், குழந்தைகளுக்கும் ரொம்ப இஷ்டமாக இருக்கும். நீங்கள் இதில் வந்து கிஃப்ட் பேப்பர் ஏதாச்சும் சுற்றி அழகாக கலர்ஃபுல்லாக செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அவங்க வந்து ரொம்ப ஆசையாக எடுத்துகிட்டு போவாங்க. இதைய நீங்கள் இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபோர்த் ஐடியாவுக்கு கொஞ்சம் பெருசான டியூப் தான் நான் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி எடுத்துட்டேன். இதில் வந்து நம்ம இந்த மாதிரி பேக் சைடில் வந்து ஒரு டபுள் சைட் செலோ டேப்பு ஒட்ட வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம இதை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து மளிகை கடைக்கெல்லாம் போகும்போது லிஸ்ட் எழுதி கொடுக்கறதுக்கு நம்ம இந்த மாதிரி பேப்பரை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து நம்ம போட்டு வச்சுட்டோன்னா நம்ம வேணுங்கும்போது மளிகை லிஸ்ட் எழுதி கொடுக்கறக்கும் ஒரு பேனா ஒன்று போட்டு வச்சிட்டிங்கன்னா வேணுங்கும்போது நம்ம மளிகை லிஸ்ட் எழுதி கொடுக்கறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், இதை வந்து நம்ம பீரோவில் வந்து சரி ஃப்ரிட்ஜில் வந்து மாட்டி வச்சிடலாம். இல்லைன்னா நம்ம டோரில் வந்து இதை வந்து ஃபிட் பண்ணிட்டோன்னா நம்ம வேணுங்கும்போது லிஸ்ட் எழுதி கொடுக்கறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், ஃபிஃப்த் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபிஃப்த் ஐடியாவுக்கு நான் ஒரு டியூப், பெரிய டியூப் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து நான் பாத்ரூம் டைல்ஸில் தான் ஒட்ட வச்சுருக்கிறேன். இதில் வந்து நம்ம பேஸ்ட்டு ப்ரஷ்ஷெல்லாம் கூட நம்ம இதில் வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்காக நம்ம தனியாக போய் ப்ரஷ் ஹோல்டரெல்லாம் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. பாருங்கள், நமக்கு செலவே இல்லாமல் ஒரு ப்ரஷ் ஹோல்டர் கிடச்சிருச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த் ஐடியா என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிக்ஸ்த் ஐடியாவுக்கு ரெண்டு டியூப் தான் எடுத்துருக்கிறேன். இது மாதிரி க்ளோஸ் பண்ணுற மாதிரி தான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறோம். கிச்சனில் வந்து நம்ம வெஜிடபிள் கட் பண்ணுறதுக்கும் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணுறதுக்கு கத்திகளை வச்சுருப்போம். இது வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறனால நம்ம எடுக்கும்போது அவசரமான கையில் பட்டுருச்சுன்னா நமக்கு கையில் வந்து பிளட் வரக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி கவரில் போட்டு எடுத்து வச்சுட்டோன்னா நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப சேஃபு கூட.
இந்த மாதிரி கூட நீங்கள் கிச்சனில் கூட யூஸ் பண்ணலாம். நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செவன்த் ஐடியா நான் வந்து கிச்சனில் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். கிச்சனில் டைல்ஸில் இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டிங்கன்னா கேஸுக்கு பக்கத்துலேயே இருக்கிறனால நம்ம இந்த மாதிரி லைட்டரை வந்து இதில் வந்து நம்ம மாட்டி விட்டுட்டோம்னா நம்ம வந்து டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நான் கோல்கேட் பேஸ்ட் டியூப் யூஸ் பண்ணி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அதில் வந்து வெவ்வேறு ஐடியாஸ் நான் சொல்லியிருக்கிறேன். அதையும் செக் பண்ணி பாருங்கள், அதையும் பாருங்கள் நீங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.